ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகி வந்து பத்மாவை வெளுவெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. எந்த தைரியத்தில் வந்து நீ சாருக்கும் சீனுக்கும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னமும் நீ திருந்தவே இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க பத்மா. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கோவிலுக்கு வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. பார்க்குறப்ப வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜோசியர் வந்து இந்த மாதிரி சீனுக்கும் சரி இந்த சாரு ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் வந்து பிரமாதமாக இருக்குது. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணுன்னா ஒரு மாதத்துக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்படி வைக்கலைன்னா இந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணமே நடக்காது வாழ்நாளில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்ன பண்ணுறது, கட்டத்தில் உள்ளது தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. இந்த பக்கம் என்ன இப்படி சொல்லிட்டாரு, நானும் வந்து நிறைய டைம் இருக்குது அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு மகாலிங்கத்துக்கிட்ட வந்து பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, ஆமாம் நான் கையில் வந்து கஷ்டப்பட்டு போராடி வந்து மாயாவோட நிச்சயத்தை நிறுத்தி தள்ளி வச்சுருக்கேன் தேதியை, நிறைய டைம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து மனசை மாற்றிடலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் இப்போ வந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப பத்மா வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன், இந்த சீனுவும் சரி மாயா ரெண்டு பேருக்கும் வந்து இன்னும் ஒரு மாதத்தில் கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி அண்ணங்கிட்ட போய் வந்து நான் பேசுகிறேன். எல்லாமே கல்யாணத்துக்கு வரைக்கும் எல்லாமே நல்லபடியாக மணமேடை வரைக்கும் வரட்டும். அந்த கேப்பில் வந்து கடைசியாக வந்து சீனு பக்கத்தில் வந்து சாருவை உட்கார வச்சு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு என் மன தைரியம் இன்னமும் நான் சாருவோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்புகிறாங்க. அந்த பக்கம் ஜானகி வந்துடுறாங்க. இவங்ககிட்ட பொய் சொல்லிட்டு இல்லை வந்திருக்கோம், இங்கே பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க, பின்பக்கமாக போங்க, நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து கரெக்டாக ஜானகி வந்து பார்த்துட்டு பேசுகிறாங்க. என்ன விஷயமா நீங்கள் வந்திருக்கீங்க கோயிலுக்கு அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா வேறு ஒன்றும் இல்லை, என் பொண்ணுக்கு வந்து ஜாதகம் பார்க்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா ரொம்ப நல்ல விஷயந்தான், சாருக்கு நல்லபடியாக சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும், நானும் அதுக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஒரே குழப்பத்திலேயே வந்து இருக்காங்க ஜானகி. சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக குருக்கள் வந்து, அம்மா நீங்கள் உங்கள் முகம் பூரா குழப்பமாகவே இருக்குது, அது என்னென்னா இந்த ஃபோட்டோ இருக்குல்ல, இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போங்க வீட்டுக்கு, போய் வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல தெளிவான விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வராங்க. வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக பார்த்தா ஜோசியர் வந்து கரெக்டாக ரெண்டு நோட்டை வந்து மறந்துட்டு போயிட்டாங்க. சீனுவோட ஜாதக நோட்டையும் இந்த பக்கம் சாருவோட ஜாதக நோட்டையும் ரெண்டுத்தையும் மறந்ததுனால கரெக்டாக வந்து இவங்கக்கிட்ட ஜானகி கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு பிரித்து பார்த்தா அவங்களுக்கு வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிது. என்ன இது, முன்னமும் இவங்க வந்து மனசு மாறாமல் வந்து இப்படி திருந்தாமல் மறுபடியும் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு தனியாக வந்து ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்னத்துக்கு ஆகிறது, குடும்பத்தில் மேற்கொண்டு மாயாவும் சீனுவும் கஷ்டப்பட்டு இல்லை அவங்கள வந்து திருமணத்துக்காக வந்து சேர்ந்து போராடி இருக்காங்க, இப்போ என்னடானா இவங்க இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்களே, சரி விடுங்க, நம்ம வீட்டுக்கு போய் வந்து எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கோவிலேருந்து கிளம்புறாங்க. அந்த ஜானகி வர்றதுக்குள்ளேயே வந்து வீட்டில் வந்து பத்மாவும் சரி பார்வதியும் ரெண்டு பேரும் வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் இப்போ கல்யாணத்தை பற்றி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, இந்த மாதிரி மாயாவுக்கும் சீனுக்கும் வந்து கல்யாணம் வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து பண்ணி வைக்கணுமா, ஜோசியர்கிட்ட போய் பார்த்தேன், இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கலைன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமே நடக்காதுங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டாப்புல. அதனால் நம்ம தனாக்கு கல்யாணம் பண்ண போகிறோம்ல, அதே நாளில் வந்து ஒரே மேடையில் ரெண்டு கல்யாணமாக பண்ணிடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்னம்மா, நீ தான் வந்து கையில் அடிபட்டு போச்சு, நல்ல சகுனமாக தெரியல அப்படின்லாம் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். உன் பேச்சை கேட்டு தான் நான் வந்து இப்படி முடிவு பண்ணேன் தனாக்கு கல்யாணம் பண்ணலான்னு. இப்போ என்னடானா இப்படி சொன்னால் நான் எப்படி அப்படின்னோடனே, நான் என்ன பண்ணுறது, ஜோசியர் சொன்னார், இங்கே பாரு மாற்றி மாற்றி பேசினா வந்து இப்போ சரியாக வருமா, புவனேஸ்வரி கிட்ட பதில் சொல்ல வேணாமா அப்படிங்கிறப்ப அதை வந்து நான் வேணால் பேசட்டுமா அப்படிங்கிறப்ப தனா வந்து அப்பாப்பா எனக்கும் மாயாவுக்கும் ஒன்றா கல்யாணமே பண்ணி வைப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் நானும் அப்படின்னு, அக்கா கல்யாணத்தை கூட பக்கத்துலேருந்தே பார்க்கலாம்ல அப்படின்னோடனே, சரி நீ ஆசைப்பட்டுட்ட, உனக்காக வந்து நான் வந்து சரி பண்ணுறேன், பத்திரிக்கைலாம் அடிக்கணுமே அப்படிங்கிறோன்னே, பத்திரிக்கை ஒன்றும் அடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, மற்றபடி மேற்கொண்டு அடுத்த வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சிவராமன் கிட்ட வந்து சொன்னோன்னே, சரி நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டு விருப்பப்படுறீங்க, நம்ம அப்படியே செஞ்சிடலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக மணி வந்து வராங்க. ஆமாம் என்ன விஷயமா வந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்கா, என் பொண்டாட்டி கேட்டாலும் ஏதாவது இல்லைங்க இருக்குமே அப்படிங்கிறப்ப, நான் ஏங்க இப்படி பேசுகிறீங்க, நானும் வந்து சீனுவோட கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். சீனு கல்யாணத்தை பற்றி பேசுறீங்க? ஆமாம் சீனு மாயாவுக்கு இன்னும் ஒரு மாதத்தில் கல்யாணம் பண்ணணும், தனா கூடவே ஒரே மேடையில் பண்ணிடலான்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, நீயா பேசுன, இதெல்லாம் நம்ப முடியலையே, நிஜமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சிவராமன் கையை வந்து கிள்ளி பார்க்குறாங்க. ஆமாம் கனவு கிடையாது மச்சான், கனவுன்னா உங்கள் கையை கிள்ளி பார்க்கணும், அதை விட்டுட்டு என் கையை கிள்ளக்கூடாதுன்னு சிவராமன் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப எல்லோரும் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சரி எது எப்படியோ இவன் நிச்சயமாக ஏதாவது ஒரு சதி திட்டம் போட்டிருப்பா, பட் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து தடுத்து முறியடித்து சீனுவையும் மாயாவையும் சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்காங்க. பாட்டி முன்னாடியே போய் வந்து பத்மாவை வந்து கன்னத்தை கிள்ளி கொஞ்சுறாங்க. இந்த மாதிரி என் பொண்டாட்டி இன்றைக்கே வாழ்நாள் பூரா இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி தான் நீ நல்ல பேர் பேசியிருக்க, நல்லது செஞ்சுருக்க அப்படின்னு சொன்னோன்னா, மாயா வந்து என்னம்மா சந்தோஷமா இந்த ஒரு மாதத்துலேயே என் வீட்டு மருமகளாக வரப்போகிற அப்படின்னு சொல்கிறப்ப மனசில் வந்து பத்மா வந்து நினைக்கிறாங்க, நினைங்க நினைங்க ஆயிரம் எது பேர் நினச்சாலும் நிச்சயமாக வந்து சாரு தான் வந்து இந்த வீட்டு மருமக, அதை மாற்ற முடியாதுன்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஜானகி வந்துடுறாங்க. ஜானகி வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஜோசியர்கிட்ட பார்த்தாங்களாம், அதனால் ஒரு மாதத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஜானகியும் வந்து சம்மதம் சொல்லிடுறாங்க. மாயா வந்து சந்தோஷமாக தனா வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப ஜானகி வந்து கூப்பிட்றாங்க பத்மாவையும் பார்வதியும் தனியாக, அவங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக கூப்பிட்றாங்க, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்தோடனே, ஏன் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு ஒன்றும் புரியலையா நீ அப்படிங்கிறப்ப, எப்படி புரியும் அப்படின்னு அந்த ஜோசியர்கிட்ட போய் வந்து எதுக்காக வந்து சீனுவோட ஜாதகமும் சாரு ஜாதகத்தையும் பார்த்தீங்க, ஏன் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினைக்கிறது கடைசி வரைக்கும் நடக்காது அப்படின்னு ஜானகி வந்து கோவமாக பேசுகிறாங்க. அதோட முடியுது.